என் மனதை கவர்ந்த வாரமலர் கதை கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம டைம் பண்ணிக்கோங்க வாங்க கதை கொள்ள போலாம் கல்யாணத்துக்கு போய் உச்சி வெயில் திரும்பிய பரமசிவம் முதலில் எதிர்கொண்டது மருமகள் யமுனாவின் இருமலைய பார்வையைத்தான் அவர் வேஸ்டியவா உடுத்திருக்கீங்க வெயிலில் வந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்காம என்ன பேசிக்கிட்டு உன் புருசன் தான் மேஜை மேலே இஸ்திரி போட்டு வச்சிருந்தது கல்யாணத்துக்கு நல்ல உடை போட்டுட்டு போனாதான கௌரவம் என சொல்ல வந்ததை முடிப்பதற்குள் ஐயையோ என முகம் மூடிக்கொண்டாள் பானுவத்தை அருகில் இருந்த டவலால் தன் மானத்தை மறைத்தார் பரமசிவம் இன்னொருத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டால் மானந்தான் போகும் என சற்றுமுன் பரமசிவம் இருப்பிலிருந்து வேஷ்டி யமுனாவின் கையில் இருந்தது அதிர்ந்து நின்றார் பரமசிவம் நல்ல குடும்பத்து பொண்ணானி மாமனார் இடுப்பிலிருந்து வேஷ்டி ஒரு உரை தூ ரௌத்திரமானால் பானு தன் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டாள் யமுனா கண்ணை மூடி ஈசி சேரில் சாய்ந்து சமநிலைக்கு வந்தார் பரமசிவம் உரசலாக சென்று கொண்டிருந்த உறவை இன்று யமுனா ஒட்ட விட்டாள் இனி எந்த முகத்துடன் இந்த வீட்டில் இருப்பது என எண்ணினான் ஆனந்தன் அப்பாவை அசிங்கப்படுத்திய யமுனாவை என் வேஷ்டி அப்பா கட்டின என்னடி என கேட்டு என அரைந்தான் எதிர்வினை ஆற்றினால் யமுனா மறுநாள் புதிதாக பத்து வேஷ்டிகள் வாங்கி வந்தார் யமுனாவின் அப்பா தெருவில் நின்றபடி சம்மந்திக்கிட்ட பெரிய சேமிப்பில்லைன்னு தெரியும் கட்டிக்க வேஷ்டி கூடவா இருக்காது என்றார் அவமானத்தில் தலை தொவிந்தாள் பரமசிவம் அன்று யமுனாவைத் தவிர வீட்டில் யாரும் சாப்பிடவில்லை மொட்டை மாடியில் கண்களை மூடி படுத்திருந்தார் அப்பா பள்ளியிலிருந்து வந்த ஆனந்தின் தம்பிகளான சந்துவும் ராஜுவும் நடந்த விஷயத்தை அறிந்தனர் யமுனாவை பார்க்க பயந்து அப்பாவின் அருகே போய் ஒடுங்கிக் கொண்டனர் நடு இரவில் சந்து மற்றும் ராஜுவிடம் ஆனந்த் நல்ல சந்தோஷமா இருக்கட்டும் நம்ம வெளியே போயிடுவோமா என்றார் காலையில் எழுந்து வந்த ஆனந்தின் பார்வையில் பட்டது ஒரு கடிதம் தம்பியுடன் நான் வெளியேறுகிறேன் நீங்களாவது நிம்மதியாக இருங்கள் என எழுதியிருந்த பேப்பர் படப்படுத்தது காலையிலிருந்தே மனம் ஒரு நிலை இல்லாமல் அலை பாய்ந்தது ஆனந்துக்கு பழைய நினைவுகள் மவுனல் வந்தது யமுனாவின் அகம்பாவம் அப்பாவின் அவமானம் தம்பிகளின் இராதரவு அனைத்தும் காட்சிகளாய் மனத்திரையில் வந்தது அற்பாயுசில் கொரோனாவில் போகத்தான் ஊழித்தனமாடினாயா யமுனா ஒரு கூட்டுப்பறவை போல் வாழ்ந்த குடும்பத்தை வீரருக்கே வந்தாயா அன்று நடந்த அந்த நிகழ்ச்சிக்கு பின் எங்கு தேடியும் அப்பா மற்றும் தம்பிகள் கிடைக்கவில்லை எங்கு போயினரோ என்ன ஆயினரோ பனிரெண்டு ஆண்டுகள் கடந்திருந்த நிலையில் இன்று என் பழைய நினைவுகள் தம்பிகள் வளர்ந்திருப்பர் படுத்திருக்கலாம் கடவுளே நல்ல வேளையில் வேலையில் இருக்க வேண்டும் அப்பாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் வாழ்க்கையில் அனைத்து விட்டேன் இனி ஆசை ஒன்றும் இல்லை தம்பிகளை ஒரு முறை பார்த்து விட்டால் அந்த சந்தோஷத்துடனேயே காலத்தை ஓட்டி விடுவேன் பழைய நினைவுகள் மீண்டும் அவனுள் வந்தது தட்டில் வெங்காய வத்த குழம்பை ஊற்றினான் ஆனந்த் பேப்பரை அடுக்கி வச்சுட்டு வரலான்னு பார்த்தேன் குழம்பு வாசனை உட்கார விடலை அபாரண்டா கண்ணா இன்னும் கொஞ்சம் சாதமும் குழம்பும் வரை சொன்னார் அப்பா அரை உரத்தில் கதை புத்தகத்தில் லைத்திருந்த அம்மா அது என்னமோ ஆண் தொட்டால் எல்லாம் மணக்குது நானும் அதையே தான் செய்கிறேன் எனக்கு பிடிக்கிறதில்ல என்றாள் சாப்பிட்டு பாரு எங்கள் அம்மாவோட கைமணம் அப்படியே என் பிள்ளைக்கு வாய்ச்சிருக்கு அந்த காலத்தில் எங்கள் அம்மா சமைச்சா ஊரே வாசனை அடிக்குமா சொல்லியிருக்கா தங்கள் தட்டில் இருப்பதை வலித்து சாப்பிட்டிருந்தனர் ராஜுவும் சந்துவும் அண்ணா லஞ்சுக்கு கான் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிருக்கேன்டா அதை எனக்கும் கொஞ்சம் போடு அப்பா கேட்க ஆர்வத்துடன் அவர் தட்டில் பரிமாறினான் ஆனந்தா பேசாம கேட்ரிங் காலேஜில் படிச்சுட்டு ஹோட்டல் வைக்கலான்டா சூப்பரா போகும் ஆனந்தமாக சாப்பிட்டு எழுந்தார் அப்பா தம்பிகளை ஆனந்த் பார்த்து கொள்ளுவான் என்னும் நம்பிக்கையோ என்னவோ வெகு சீக்கிரமே இவ் உலகிலிருந்து விடை பெற்றாள் அம்மா அன்றிலிருந்து தாயும் ஆனான் ஆனந்த் உப்புமாவோ இட்லியோ மோர் சோரோ அவன் கைப்பட்டால் சுவைத்தது தம்பிகளை தாயாக அணைத்து சீராட்டி வளர்த்தான் சம்பளத்தை அவனிடம் தந்துவிட்டு நிம்மதியானார் அப்பா சமையல் அருகில் அதிக நேரம் செலவழித்ததால் ஆனந்தால் படிப்பில் பரிமளிக்க முடியவில்லை தன் கையில் இருந்த பணத்தில் ஆனந்துக்கு ஹோட்டல் ஒன்று வைத்துக் கொடுத்தார் அப்பா அங்கு சாப்பாட்டை சுவைக்க வந்த யமுனா அவன் வாழ்க்கையில் காதல் சுவையை சேர்த்தாள் பிள்ளை விரும்புகிறான் என்றவுடனேயே திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார் பரமசிவம் கல்யாணம் முடிந்து யமுனாவை கொண்டு விட்டார் அவளது அப்பா தனியாக போனாதான் நாலு காசு பார்க்க முடியும் போல இருக்கு காக்கா கூட்டம் போல் இத்தனை பேர் இருக்கிற வீட்டில் எத்தனை சம்பாதிச்சாலும் போதாது என முதல் அபஸ்வரத்தை சேர்த்தார் மாமனார் அதை கேட்டு அதிர்ந்தார் அப்பா பெரியவர் பேசுகிற பேச்சா இது எனக்கு பென்ஷன் வருது சம்பந்தி ரொம்ப சரி ஒரு நல்ல நாளா பார்த்து என் பெண்ணை தனி கொடுத்துனு வச்சிடுங்கோ அவளுக்கு கூட்டு குடும்பம்லாம் பழக்கமில்லை அடுத்த நாளிலிருந்து உப்பு பெறாத விஷயத்திற்கெல்லாம் பிரச்சனை ஆரம்பமானது சொந்த பந்தங்களை விட்டு வந்துள்ள ஒரு சின்ன பெண் புது மனிதர்களை புரிந்து கொள்ள கொஞ்ச நாள் ஆகும் நாம் தான் அட்ஜஸ்ட் செய்து கொள்ள வேண்டும் என்று யமுனாவின் அவமதிப்புகளை பெரிதப்படுத்தவில்லை பரமசிவம் ஓய்வு பெற்ற பின் தனக்கென புது வேஷ்டி சட்டை எதுவும் வாங்கிக் கொள்ளவில்லை பரமசிவம் இதுவே என் அதிர்ஷ்டம் என ஆனந்தின் பழைய உடைகளையே அணிந்து கொண்டார் அது அத்தனை பெரிய விஷயமாகி குடும்பத்தை பிரித்துவிடும் என கனவிலும் நினைக்கவில்லை ஹோட்டல் சமையல் அறையில் சமைக்கும் போதெல்லாம் அது சந்துவுக்கு பிடித்தது இது அப்பாவிற்கு இது ராஜுவிற்கு என கற்பனையில் பாசத்தை அரங்கேற்றிக் கொண்டே இருந்தது ஆனந்தின் மனம் மழை காரணமாய் வாடிக்கையாளர்கள் யாரும் வரவில்லை சக ஊழியர்களும் சினிமாவுக்கு சென்றிருக்க கடந்த கால காட்சிகளில் வழக்கம்போல் லயித்திருந்தான் ஆனந்த் பெரிய கார் ஒன்று ஹோட்டல் வாசலில் நிற்க அதிலிருந்து இறங்கியவர்களை கண்டதும் விக்கித்தான் ஆனந்த் சந்துவும் ராஜுவுமா அந்த சாயல் நடை உடல்வாகு கண்களும் காதுகளும் ஆம் என்றன உள்ளே ஏதோ பற்றிக்கொண்டது தம்பிகளை சொந்தம் கொண்டாடும் இடத்தில் நீ இருக்கிறாய் மனைவிக்கு பிடிக்கவில்லை என்றவுடன் உன் காலையே சுற்றி வந்த அன்பு சொந்தங்களை உதறிவிட்டு ஓடி வந்த உத்தம புத்திரன் நீ எந்த முகத்துடன் அவர்கள் முன் செல்வாய் குத்தி காட்டியது மனம் முதலாளியிடம் இங்கு வைஃபை கனெக்ஷனி கிடைக்குமா என கேட்டான் சந்து முதலாளி தலையசிக்க வெரி குட் முக்கிய மீட்டிங் இருக்கு மழையால் போக முடியல ரெண்டு மணி நேரம் தங்குறதுக்கு தனியறை வேணும் போகும்போது சாப்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துட்றோம் ஓகேயா என்றான் மலையால் இன்று தடைப்பட்ட வியாபாரத்தை ஈடு செய்ய வந்துவிட்டனர் இன்றைக்கான வருமானத்தை கறந்து விடலாம் என முதலாளிக்கு மகிழ்ச்சி தானே போய் மாடியரையை திறந்து மலையில் ஆளுங்க வேலைக்கு வரல சமையலுக்கு ஒருத்தருக்கா என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணுங்க என்றார் காரை பாரு கப்பலாட்டம் பெரிய பார்ட்டி பார்த்து செஞ்சு கொடுடா என ஆனந்திடம் கூறி ஓய்வு சென்றார் முதலாளி உற்சாகத்துடன் புளியை ஊற வைத்து வெங்காயத்தை உரிக்க ஆரம்பித்தான் ஆனந்த் அழகாக இருந்தான் ராஜு அதிகமாக அப்பா சாயல் சந்துவிடம் தம்பிகள் பி காரில் பயணிக்கும் அளவு வளர்ந்து விட்டனர் ஆங்கிலத்தில் சரளமாக பேசினர் மனம் பறந்தது இருந்த டிக்காசனில் அரை சர்க்கரை போட்டு காப்பி கலந்தான் மாஸ்கை மாட்டிக்கொண்டு காப்பியை டேபிள் வைத்துவிட்டு கதவோரம் நின்றான் அட இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அண்ணா தந்தது போல காபி வாவ் ஒருவேளை அண்ணா கிட்ட ட்ரைனிங் எடுத்திருப்பாரோ என்றான் ராஜு அண்ணா எங்கேயாவது என தம்பியை கேலி செய்தான் சந்து சார் இன்னைக்கு இரவு வெங்காய வத்த குழம்பு வாழைக்காய் சிப்ஸ் கிடைக்குமா என்று கேட்டான் ராஜு எனக்கு வெண்பங்கள் போதும் என்றான் சந்து பின் இருவரின் கவனமும் லேப்டாப்பிலும் மொபைல் போனிலும் பேச்சிலும் சென்றது வத்த குழம்பு தொட்டு கொள்ள வறுவல் தேங்காய் முந்திரி அரைத்த பாயசம் நெய் விதக்கும் பொங்கல் கொட்சு என அமர்கலப்படுத்தியிருந்தான் ஆனந்த் மனம் மட்டும் யோசிப்பதை நிறுத்தவில்லை தம்பிகள் நன்றாக வளர்ந்துவிட்டனர் அண்ணன் எங்கோ நன்றாயிருப்பார் என்ற நம்பிக்கையை ஏன் மாற்ற வேண்டும் கொரோனாவில் ஹோட்டல் பிஸ்னஸ் படுத்ததையும் கையிருப்பு யமுனாவின் சிகிச்சையில் கரைந்ததையும் அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு இங்கு ஒட்டி கொண்டதையும் ஏன் சொல்ல வேண்டும் இந்த கையாலாகாத அண்ணனின் நிலையை அவர்கள் அறிய வேண்டாம் தம்பிகளை பார்க்க ஆசைப்பட்டோம் பார்த்து சமைத்தும் போட்டுவிட்டோம் இந்த இனிமை நிம்மதி போதும் குழந்தைகள் எப்போதும் சந்தோஷமாய் வாழட்டும் என நினைத்தபடி டேபிளை துடைக்கும்போது டிஷ்யூ பேப்பரில் எழுதப்பட்ட கடிதம் கிடைத்தது அண்ணா மாஸ்க் போட்டால் மறைந்து விடுமா உன் அன்பு முகம் எங்களுக்கு அண்ணமிட்ட உன் அன்பு மறக்கக்கூடியதா எங்களை தாயாக தாங்கியவண்ணி மாஸ்க் முகத்தை மறைக்கும் உன் கைமனத்தை எதை வைத்து மறைப்பாய் முந்திரி பாயாசமும் வத்த உன் மனதில் நாங்கள் இருப்பதை காட்டி கொடுத்து விட்டன அண்ணா எப்படி இருக்கிறார் அண்ணி கஷ்ட காலங்கள் முடிந்துவிட்டன இனி நாம் காலம் வசந்த காலம் புதிய தொழிற்சாலைக்கு இடம் பார்த்துவிட்டோம் இப்போதைக்கு நூறு தொழிலாளர்கள் உள்ளனர் கேண்டின் இன்சார்ஜாக எங்களுடன் இணைந்து கொள்ளணாம் உன் முதலாளி இடம் விடை பெற்று வா வெளியே காரில் காத்திருக்கிறோம் கடிதத்தை படித்ததும் கண் கலங்கி காரை நோக்கி ஓடினான் ஆனந்த் திஸ் வீடியோ இஸ் பை பை மோட் இ ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் பைமோட்டோ ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரி ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இங்கே மற்ற வெப்சைட்டை கம்பேர் பண்ணுறப்போ மினிமம் ஒன் ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி ருபீஸ் கம்மியாகவே கிடைக்குது நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து டென் டேஸ்க்குள்ளே உங்களுடைய ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடி வரும் ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது